தாய்க்கு கால் வந்து ஆக்சிடெண்ட் ஆகி கால் கட்டாயிருக்குதுமா. அந்த தாயே மூணு காலில் தான் நடந்துகிட்டு இருக்குது. அதனால அந்த குட்டிகளெல்லாம் எப்படியாவது எடுத்து அடாப்ஷன் கொடுத்துட்டேன்னா நான் வந்து அந்த தாயை எப்படியாவது கொண்டு போய் உக்கடத்தில் விட்டு ஆப்ரேஷன் பண்ணி அதை கொண்டு வந்து அந்த தெருவில் விட்டுருவேன். அதனால வந்து எனக்கு இப்போ இந்த குட்டிகளோட விட முடியாது. இப்போ அது கா அது குட்டிகள்லாம் மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா ரோட் சைடு வந்துடும். அது இப்போ இப்போ இந்த ஃப்ளைஓவரில் சுங்கம் மெயின் ரோடு பயங்கர க்ரௌடான ஏரியா. அதில் கொஞ்சம் உள்ளே தள்ளி எடுத்து வச்சிருக்குது. உனி அதுகெல்லாம் மூவ் ஆகி வந்துச்சுன்னா ரோட்டுக்கு வந்துடும். அப்புறம் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்குள்ளே யாருக்காச்சும் கொடுக்கணும். அந்த தாய் பார்த்தா சிப்பிப்பாறை கிராஸ் மாதிரியே இருக்குது. பப்பியெல்லாம் அழகழகாக இருக்குது அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் பாருங்கம்மா, யாராவது இம்மீடியட்டாக எடுக்கிற மாதிரி இருந்தால் பாருங்கள். ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு மேலே ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் இப்போ. இதில் அஞ்சு மேலு ரெண்டு ஃபீமேல் இருக்குதுமா. யாராவது கேட்டாங்கன்னா சொல்லுங்கம்மா. இது கஷ்டம். இது ரோட் சைடு மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா தாய்க்கு வேற ஒரு கால் இல்லை, அடிபட்டு ஆக்சிடெண்ட்டில் கால் போயிருக்குது. அதோட இது குட்டி போட்டு வச்சிருக்குது. இது எப்படியாவது இந்த குட்டிகளெல்லாம் அடாப்ஷன் கொடுத்துட்டா நான் ஸ்டெர்லைஸுக்கு ஏற்பாடு பண்ண முடியும். அதனால இது கொஞ்சம் இம்மீடியட்டாக ஏதாவது எனக்கு அந்த ஃபீமேல் மேல் பப்பிகளெல்லாம் சேர்த்து எடுக்கிற மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா கொஞ்சம் சொல்லுங்கப்பா.